தஞ்சாவூர்மாவட்டம்கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் பகுதியில் அண்ணா அரசினர் மேல்நிலைப் பள்ளி இருக்கு. இதுல 2000க்கு மேல மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இங்க கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி செப்டம்பர் 18ஆம் தேதி +1 மாணவனும் +2 மாணவனும் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது 2 பேரோட சைக்கிள் வந்து மோதினதுல 2 பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. பார்த்து வர தெரியாதா அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. இந்த நேரத்துல +2 மாணவன் கவியரசன் +1 மாணவன் வந்து மூக்குல குத்தியிருக்காரு. மூக்குல குத்துனதுல ரத்தம் வந்திருக்கு. உடனே வந்து அவங்க அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல்லயும் சொல்லியிருக்காங்க வந்து. இது வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி நடக்குது இந்த விஷயம். இதை வந்து மனசுல 2 பேருமே வந்து வன்மமாவே வச்சுட்டு இருந்துட்டு இப்போ ஸ்கூல்ல வச்சே கழிவறைக்கு போகும்போது அந்த கூட்டமா இருந்ததுனால 2 பேருக்கும் தோளம் இடிச்சிருக்கு. அப்போ மறுபடியும் வந்து வாக்குவாதம் வந்திருக்கு அவங்களுக்குள்ள. இத 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் வந்து கூட படிக்கக்கூடிய 14 மாணவர்களை சேர்த்து 15 பேரா ஒரு ரோட்டை போகும்போது இவனை தாக்குறதுக்காக பிளான் பண்ணி ஒரு கோயிலுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்திருக்காங்க. மறைஞ்சு இருந்துட்டு அந்த பையனை கட்டையெல்லாம் அடிச்சிருக்காங்க +2 மாணவனை. +1 மாணவர்கள் 15 பேர் சேர்ந்து அந்த +2 மாணவன் கவியரசனை கட்டையால தலையில பலமா அடிச்சிருக்காங்க. உடனே மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து இந்த பையனை அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில மாத்திருக்காங்க. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாருன்னு சொன்ன நேரத்துல இன்னைக்கு ஒரு மூளைச்சாவு ஏற்பட்டிருக்கு. இவருக்கு மூளைச்சாவு ஏற்பட்டு கோமால போயிருக்காரு. இந்த 15 மாணவர்களையும் வந்து போலீசார் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த 15 மாணவர்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியா ஆயிடுச்சு. ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருந்ததுன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது கண்டிப்பா. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிறத ஒரே ஒரு காரணத்தினால இன்னைக்கு ஒரு பையனோட உயிர் போயிருக்கு. இந்த 15 பிள்ளைங்களோட வாழ்க்கை போகுது. எல்லாரும் கமெண்ட்ல சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு ஸ்கூல்ல ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கக்கூடாது, அந்த அடிச்சதை வந்து ஒரு பிரச்சனையா கொண்டு போனீங்களோ அன்னையோட மாணவ மாணவிகளோட ஒழுக்கம் போச்சு. அடிச்சு வளர்க்கல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மாணவ மாணவிகள் இப்படிதான் இருப்பாங்க. இப்போ வந்து வீட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய பெத்த பிள்ளைங்களையே பையனையோ பொண்ணையோ திட்டுறதுக்கே பெத்தவங்களுக்கு பயமா இருக்கு. என்ன பண்ணிடுவாங்களோ என்ன பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி பயப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் வந்து சகிப்புத்தன்மையை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். வீட்டுல பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சகிப்புத்தன்மை சொல்லிக் கொடுக்கணும். அந்த சகிப்புத்தன்மைன்னு ஒரு பிரச்சனை அந்த ஒரு விஷயம் வந்து குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது. 15 மாணவர்களோட வாழ்க்கை போகாது. ரொம்ப வந்து அந்த இடத்த வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஒரு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொரு குழந்தைங்களையும் வீட்டுல சொல்லி கொடுத்து, நம்ம எல்லாமே நம்ம குழந்தைங்க தான், எல்லாமே நம்ம அக்கா தங்கச்சிங்க தான், எல்லாமே நம்ம அண்ணன் தம்பிங்க தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து, ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட விட்டுட்டு போகணும், சகிப்புத்தன்மை வேணும்னு சொல்லி எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி பெற்றோர்களும் சொல்லி வளர்க்கணும், அந்த ஆசிரியர்களும் சொல்லி கொடுக்கணும். அப்பதான் இது மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வந்து இனி வராம இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.